தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து அஸ்ட்ரோ டிவி ஆர்எம்டியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களில் மகிழ்ச்சியும் சந்தோஷம் இருக்கட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ இதில் பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா, நிறைய நண்பர்கள் சொல்லுவாங்க, ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லை. கேது பகவான் மூணு ஆறு பதினொன்னுல இருந்தா சிறப்பான பலனை தருவார், மற்ற இடங்கள்ல இருந்தா அந்த இடங்களை கெடுத்துருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ராகு வந்து ஒரு சாமியார் கிரகம், அடிமட்டமான நிலைக்கு கொண்டு போயிடுவாரு, இவர்கிட்ட இருக்கக்கூடிய பொருளாதார நிலைகளை எல்லாமே போட்டு துவைச்சு எடுத்துருவாரு அப்படிங்கிற ஒரு பயம் எல்லார்ட்டையும். கேது ஆன்மீகத்தை தருவாரு, சாமியார் ஆக்கிடுவாரு அப்படிங்கிற எண்ணமும் எல்லார்ட்டையும் உண்டு. இந்த கேது பகவான் மூணு ஆறு பதினொன்னுல இருந்தா பெரிய யோகத்தை மட்டும் கொடுத்துருவாரா? அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். மூணு ஆறு பதினொன்னுல இருக்கக்கூடிய கேது பகவான் சுபக்கிரகத்தினுடைய பார்வை பெற்று ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடத்த அதிபதியினுடைய சேர்க்கைகளை பெற்று ஏதாவது ஒரு வகையில சுபத்தன்மையில் இருந்தா அந்த யோகத்தை தரலாம். ஆனால் இவர் ரெண்டாம் இடத்துல இருந்தா தனஸ்தானத்தை கெடுத்துருவாரா? பதினோராம் இடத்துல இருந்தா லாபஸ்தானத்தை கெடுத்துருவாரா? கேது பகவான் ஏழாம் இடத்துல இருந்தா திருமணம் நடக்காம பண்ணிடுவாரா? எட்டுல இருந்தால் ஆயுள் கண்டத்தை ஏற்படுத்துவாரா? இப்படி பல கோணங்கள்ல பல விஷயங்கள்ல நமக்கு சந்தேகம் ஏற்படுது. ஆனால் இந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அவர்கள் குடும்பத்துல ஒரு பெரிய வளர்ச்சியில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தொழிலில் ஒரு பெரிய சிறப்பான ஒரு மனிதராக வரக்கூடிய வள வாழ்க்கையை நம்ம பார்க்கிறோம். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது அப்பா வழி பூர்வீகம் சிறப்பாகவே இருக்கிறது, அதையும் நம்ம பார்க்கிறோம். சரி, ஒரு வகையில இது ஒன்பதுல போய் கெட்டு போயிருக்கு. ரெண்டாம் இடத்துல மிகப்பெரிய கடுமையான அந்த ஜாதகருக்கு தாக்கத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புல இருக்கு. ரெண்டாம் இடத்துல இருந்தா என்ன செய்யும்? தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் இதை கெடுத்துருன்னு சொல்லுவோம். ஏழாம் இடத்துல இருந்தா என்ன செய்யும்? மனைவி வருவதை, மனைவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பை அல்லது திருமண பந்தத்தை கெடுத்துருன்னு சொல்லுவோம். பதினொன்னுல இருந்தா என்ன செய்வோம்? நமக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை எல்லாம் கேது பகவான் எடுத்துக்குவாரு அப்படின்னு சொல்லுவோம். கேது ஞானக்காரங்கிறத ரொம்ப உணர்த்துவார். நீங்க இந்த ரெண்டாம் இடத்துல கேது இருந்தாருன்னா உங்களுடைய வாக்கு வன்மை பலமா இருக்கும், பலமான யோக பாக்கியத்தை தரும். வாக்கால், பேச்சால், உங்களுடைய ஆன்மீக சொற்பொழிவால், உங்களுடைய வார்த்தைகளால் மற்றவர்களை இழுக்க முடியும், கவர முடியும், கவர்ச்சியை கொடுக்கும். சரி, அப்ப இந்த ரெண்டுல இருந்தாருன்னா நம்ம இது எல்லாத்தையும் கெடுத்துருமே அப்படின்னு நினைச்சோம்னா இல்லை.
அவருடைய திசைகள் வந்தா அப்படியே கெட்டு போயிருந்தாலும் அவருடைய திசைகள் வந்தா அந்த பிரச்சனை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அவர் திசையே வராது சார், எனக்கு முடிஞ்சிருச்சு, அப்புறம் அதை பற்றி கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு கோவிலுக்கு பூஜை பண்ணக்கூடிய கரைன்னு இருக்கும். இந்த இந்த பரம்பரை இந்த இத்தனை வருஷம் பண்ணுவாங்க, அடுத்து வேற ஆள் வந்துருவாங்க. அதுக்கு பவர், அது அந்த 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 கரைக்கு அந்த கோவிலுக்கு பூஜை பண்ணக்கூடியவருக்கு இன்னொருத்தருக்கு பவர் கிடைச்சிருது. அவர் முன்னாடி இருந்தவர் அது வருஷம் பூரா அவர் அங்கே அந்த இடத்த வந்து அந்த கோவிலை வந்து பூஜை பண்ணுங்கிற அவசியம் இல்லை, அவர் பண்ணணுங்கிற வேலையும் இல்லை, அவருக்கு அங்கே பவரும் இல்லை. ஒரு உத்தியோக உத்தியோகத்தில் ஒரு ஆர்டிஓவா இருக்கார், ஒருத்தர் DO டிஆர்ஓவா இருக்கார். எத்தனை ஆண்டுகள் அந்த பதவியில் அவர் டிஆர்ஓவா இருக்காரோ அது வரை தான் அதுக்கு அவர் சைன் பண்ண முடியும். அவர் மாறிட்டாருன்னா அவருக்கு இங்கே பவர் இல்லை, அவர் வேற இடத்துக்கு போயிடுவார். அப்புறம் அவர் இங்கே வந்து நாட்டாம பண்ண முடியாது. ஒரு முதலமைச்சரோ பிரதமரோ எலெக்ஷனில் ஜெயிக்கிறாங்கன்னா அந்த குறிப்பிட்ட ஆண்டுகள் மட்டும்தான் அவங்க அந்த இதை ஆட்சி செய்ய முடியுது. அவர்கள் அந்த அரியணையிலிருந்து இறந்த இறங்கிய பிறகு வேறொருவர் அந்த அரியணைக்கு வந்த பிறகு அவர்கள் கண்ட்ரோலில் போயிடுது. ஆக அந்த கேது தசை முடிஞ்சிருச்சு அப்படின்னாலும் இந்த இரண்டாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் பாக்கியஸ்தானங்கள் இதுவால் வரக்கூடிய பாதிப்புகள் நமக்கு கண்டிப்பாக இருக்காது. அதில் இருந்தாலும் அது பாதிப்பு செய்யாது, செய்ய முடியாது. அப்ப இந்த கேதுவும் உங்களை கோடீஸ்வரனாக பணக்காரனாக ஆக்க முடியுமா? நிச்சயமாக முடியும். கேது பகவான் ரெண்டாம் இடத்துல, பதினோராம் இடத்துல, அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல பலம் பெற்று இருந்தார் அப்படின்னா கரெக்டாக அந்த பாயிண்டை பிடிச்சிக்கலாம். அந்த குறிப்பிட்ட ஆண்டுகள் அந்த திசா புத்திகளில் அது மிகப்பெரிய பணக்கார யோகத்தை கொடுத்துரும். ரெண்டுல இருந்துட்டாரு, எட்டுல இருந்துட்டாரு, அவ்வளவுதான் வாழ்க்கை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது. எத்தனையோ பேருக்கு ரெண்டாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் பதினோராம் இடத்துலையும் கேது பகவான் இருக்காரு. அவர்களுக்கெல்லாம் குடும்பம் இல்லை, வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்லிட முடியுமா? இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் இருக்கார் அப்படிங்கிறக்கா மட்டும் இனிமே கேது பகவானால் அந்த அந்த வாழ்க்கையில எந்த பொருளாதாரத்தையும் கொடுக்க மாட்டாருன்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஆக ஒரு இடத்துல ஒரு கிரகம் இருக்கிறத வச்சு மட்டும் அந்த இடம் கெட்டு போச்சு அப்படிங்கிற முடிவுக்கு வருவது மிகப்பெரிய தவறு. எவ்வளவோ விஷயங்கள் அதில் இருக்கு, ஜாதகத்துல மாற்றங்கள் இருக்கு, நிறைய வந்து அதனுடைய பரிவர்த்தனை இருக்கு, அதனுடைய பார்வைகள் இருக்கு, அது இருக்கக்கூடிய இடத்துடைய அதிபதி இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து இருக்கு. அந்த கேது இருக்கக்கூடிய இடத்தினுடைய அதிபதி பலமாக இருந்தாலே அந்த இடத்தை அவர் காப்பாற்றுவார். கேதுவுக்கு சாரம் கொடுத்த சாரநாதன் உங்க லக்கணத்திற்கு நட்பாக இருந்தால் அவர் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு சிறப்பான யோகத்தை தருவார். கேது பகவான் எந்த தீய கிரகங்களோடு சேர்ந்து இருந்தாலும் சரி, சேர்க்கை பெற்ற கிரகங்கள் இந்த லக்கணத்துக்கு ஒன்னாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடத்தோட அதிபதியாக இருந்தாலும் கூட இந்த கேதுவால் வரக்கூடிய கெடு பலன்கள் குறையும். அதனால பெரிய பாதிப்புகளை தர முடியாது. அது மட்டுமல்ல, நீங்க இந்த கேதுக்கு ஆன்மீகத்தை தான் தர முடியும், வாழ்க்கையில குடும்ப பற்று இல்லாம போயிடும். இந்த கேது புதனோட சேர்க்கிற போது அது காதல் வலையை தந்துடும், அந்த காதல் வலையில போயிடுவாங்க அப்படின்னு அப்படின்னா நிரந்தரமா சொல்லிட முடியாது. கேது பகவான் இருக்கக்கூடிய நிறைய பேர் இப்ப சொல்லுவாங்க செவ்வாய் புதனோட, இப்ப காதலுக்கு காரக கிரகம்னா கேதுவையும் புதனையும் சொல்லுவாங்க. அப்ப இந்த புதனும் கேதுவும் சேர்ந்திருக்கிற போது காதல் வலையில் சிக்கிடுவாங்களான்னா கேது தசை முடிஞ்சிச்சுன்னா அது எங்க வரப்போகுது? கண்டிப்பா அது வராது. அப்போ அதற்கு குரு பார்வை பெற்றாலோ சுக்கிரன் சேர்க்கை இருந்தாலோ அப்படி காதல் வந்தாலும் அதனால ஒரு பெரிய பிரச்சனைகளையோ பாதிப்புகளையோ தராது, அதுல இருந்து மீண்டு வந்துட முடியும். இது எல்லாமே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் அடித்தட்டுல இருந்து கடைசி வரைக்கும் வரக்கூடிய பிரச்சனை தான். அப்ப கேது மட்டும்தான் இவங்க வாழ்க்கையை சரியா கொண்டு போறாரு, மாத்தி கொண்டு போறாரு. கேதுவாலதான் இவங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு, பிரிவு வந்துருச்சு, வருத்தம் வந்துருச்சு, இந்த குடும்பங்கள் பிரிஞ்சு போச்சு, ரெண்டா போச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. கேது திசையில கூட சில பேர் பெரிய கோடீஸ்வர யோகத்தை பெற்றவர்கள் இருப்பாங்க. கேது பகவான் ஐந்தாம் இடத்துலயோ ரெண்டாம் இடத்துலயோ பதினோராம் இடத்துலயோ இருப்பாரு. ஆனால் அவருக்கு சாரம் கொடுத்தவர் ரெண்டாம் இடத்த அதிபதியா இருப்பார், தனாதிபதியா இருப்பார். இவர் இருக்கக்கூடிய இடம் பதினொன்னா இருக்கும். இவரை பார்க்கக்கூடிய கிரகம் ஐந்தாம் இடத்த அதிபதி பார்வை இருக்கும், அல்லது ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடத்தை சேர்க்கை இருக்கும். இவர் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் இந்த லக்னாதிபதிக்கு நட்பா இருக்கும். படி யோகத்தை கொடுத்துரும். கேது திசையில கூட இவர்கள் மிகப்பெரிய ஞானத்தால், ஆன்மீகத்தால், ஜோதிடத்தால் கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க. பேச்சு திறமை, ஆன்மீக. ஏன் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகளுக்கெல்லாம் கேது பலமா இருப்பார். எத்தனை ஆன்மீகவாதிகள் மிகப்பெரிய மடங்களை கட்டியிருக்காங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருக்காங்க இல்லையா, கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்த்துருக்காங்க இல்லையா? இதெல்லாம் சாமியார் தானே கேது. அப்ப சாமியார் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய கோடீஸ்வர யோகத்தை எப்படி கொடுத்தது? இவ்வளவு பெரிய சாமியார் யோகத்தை எப்படி கொடுத்துச்சு? இவ்வளவு பெரிய ஆளை அவங்களை எப்படி உயர்த்து கொண்டு போச்சு? கேதும் கோடீஸ்வர யோகத்தை தரும். அது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்தும், அது சார்ந்து இருக்கக்கூடிய கிரகங்களை பொறுத்தும், அது நம்ம ஜாதகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்தை பொறுத்தும் பலன்கள் சின்ன சின்னதாக மாறலாமே தவிர எல்லா நேரத்திலும் எல்லா நிலையிலும் கேது கெடுதலை செய்யும் அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்துட முடியாது. ஜாதகத்துல ஆயிரத்தெட்டு விதிவிலக்குகள் இருக்கு. நிறைய விஷயங்கள் அதை பார்க்க வேண்டியிருக்கு. இதையெல்லாம் பார்த்து ஒரு முடிவுக்கு வந்த பிறகுதான் கேதுவால் கெடுபலனா நற்பலனா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியும். ஜோதிடத்துறையில எண்ணற்ற விஷயங்கள், எண்ணற்ற கருத்துக்களை நம்ம ஆய்வு பண்ண வேண்டியிருக்கும். சாதாரணமா கேது கெடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட முடியாது, ராகு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட முடியாது. அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்தும், அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையை பொறுத்தும், அவருடைய சந்தர்ப்பத்தை பொறுத்தும் தான் அந்த வாழ்க்கை அமையுமே தவிர எல்லாவற்றிலும் எல்லாருக்கும் கேது கெடுப்பார் அப்படிங்கிற முடிவை தயவு செஞ்சு விட்டுருங்க.
பொது பலன் தான் அது. கேதுவை பொறுத்தளவில் அவர் அமர்ந்திருக்கக்கூடிய இடம், அவர் சார்ந்திருக்கக்கூடிய இடம், அவரோடு சேர்ந்திருக்கக்கூடிய கொள்கைகள், இதை வைத்துத்தான் கேது பகவான் வெற்றியை தருகிறாரா தோல்வியை தருகிறாரா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர முடியும். வாழ்க்கையில நிறைய விஷயங்களை ஆய்வு பண்ண வேண்டியிருக்கு. நிறைய பிரச்சனைகளை நாம் சார்ந்து இருக்கிறோம். கேதுவால் அப்படி ஏதாவது ஒரு கெடுப்பலங்கள் இருந்தாலும் அடிக்கடி விநாயகரை வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதுவே ஒரு சிறப்பான பலனை உங்களுக்கு கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய ஜோதிட கருத்துக்களோடு சந்திக்க இருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் பொறுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக கேது ராகு இது ரெண்டும் நமக்கு கெடுதலை மட்டுமே செய்யும் அப்படிங்கிற எண்ணத்திலிருந்து மாறி இந்த கிரகங்களும் நம்மளை நல்லவர்களாக்கும், பணக்காரங்களாக்கும், கோடீஸ்வரனாக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை வளர்த்து கொண்டால் அந்த கிரகங்களும் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்களாகவே அமையும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி.